சளி பிடிச்சிக்கிட்டு நமக்கு தொண்டையில் அப்படியே சளி நிற்கிற மாதிரியே இருக்கும், கர கர கரன்னு இருக்கும். அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து நைட்டில் வந்து பால் குடித்தாவே இன்னும் கொஞ்சம் சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம ப நைட்டில் வந்து படுக்கும்போது ஒரு கப்பு பால் ஊற்றிருக்கேன் நான். இந்த பால் இந்த மாதிரி பால் குடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் சளி மட்டுப்படும். நான் ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு பத்து பல் அளவுக்கிட்ட நான் பூண்டு போட்டிருக்கேன். நாட்டு பூண்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை மிளகுத்தூள் போட்டிருக்கேன், அது தொண்டைக்கு இதமாக இருக்கும். ஒரு சிட்டிகை சுக்குப்பொடி ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். சுக்குப்பொடி ஒரு சிட்டிகை போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அது பூண்டு வந்து நல்லா வந்து வெந்து வரணும். கொஞ்சம் மீடியமாக வச்சு நீங்கள் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி இப்படி கலக்கி விடுங்க. ஆடை கட்டினா கூட பரவாயில்ல, நம்ம இதை வந்து வடிகட்டெல்லாம் கூடாது, அப்படியே தான் நம்ம சாப்பிட்ணும். ஏன்னா பூண்டு அதில் இருக்குது, நம்ம மிளகு சுக்கு சுக்கெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம வடித்தோம் அப்படின்னா பூண்டு வந்து மேலே நின்றுடும், ஆடைகளும் மே மேலே நின்றுடும். இது வந்து ஆடையோடையே குடிக்கலாம். இந்த மாதிரி பால் குடிச்சிங்க அப்படின்னா அந்த தொண்டை கொஞ்சம் சூடாக சூடாக குடித்தோம் அப்படின்னாக்கா தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், அந்த இருமல் கொஞ்சம் கேட்கும், இந்த சளியும் கொஞ்சம் கேட்கும். இந்த மாதிரி நைட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா, குடிச்சி சூடு பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி குடிச்சிருக்கிறீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து நான் சர்க்கரை வேணும் அப்படின்னா போட்டுக்கிடலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அது கால் டீஸ்பூனால் நான் ரெண்டு வாட்டி நான் போட்டிருக்கேன். அதனால் அது அரை டீஸ்பூனு தான். சர்க்கரை வேணும்னாலும் போட்டு சாப்பிட்லாம், சர்க்கரை இல்லாமலேயும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இதோட பனங்கள் கண்டு சாப்பிட்டா கூட இன்னும் நமக்கு தொண்டை இருமல் வந்து கொஞ்சம் நல்லா கேட்கும், தொண்டை வலியும் நல்லா கேட்கும். இந்த மாதிரி நல்லா வெந்துடணும் பூண்டு. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாலை வந்து குடிக்கணும். அந்த பூண்டையும் சாப்பிடணும், பாலையும் குடிச்சிக்கணும். இந்த மாதிரி செஞ்சு குடிக்கிறீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.